இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இடைக்கால தடைக்கே வந்து என்னமோ பாஜகவுக்கு சம்மட்டி அடி அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொன்னார் அப்படின்னா, கவர்னருக்கு எதிரான தீர்ப்புக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றி விழாவே நடத்திட்டாங்க, பாத்தீங்கல்ல நீங்க. அந்த வழக்குக்கு என்னாச்சு? எப்படி வந்து இவ்வளவு தைரியமா உச்சநீதிமன்றம் போய் வழக்கு போடுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அமலாக்கத்துறை ஒரு ஒரு வழக்கில் உள்ள வரணும் அப்படின்னா, அந்த பிரஸ் மீட்ல செந்தில் பாலாஜி வந்து ஒரே கேள்வியே திரும்ப திரும்ப கேட்டார். அது என்ன அப்படின்னா, டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பாக எந்த ஒரு FIR உம் தமிழக அரசு போடவே இல்லை. ஊழல் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குள்ளேயே உச்சநீதிமன்றம் இன்னும் வரல. ஒரு நம்பர், ஒரு டேட்டா இந்த மாதிரி திமுக எப்பவுமே கொடுக்காது. எடப்பாடி பழனிசாமியும் திமுக உடைய டிராப்ல தான் போய் மாட்டிக்கிறார். நிதி வாங்க போறீங்களா, எவ்வளவு நிதி வாங்க போறீங்கன்னு சொல்லுங்க, நான் வாங்கி தரேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கணும். இல்ல, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாகவே தான் இங்க இருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
இன்று இந்த தீர்ப்பானது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. டாஸ்மாக்ல விசாரணையை விசாரிப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இதை வரவேற்று ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து கூறியிருக்கிறார், இனிமேலாவது அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்துவதை பாஜக அரசாங்கம் நிறுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து இந்த உத்தரவு என்பது பாஜக அரசுக்கு கிடைத்த சம்மட்டி அடி அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்த இடைக்கால தடை உத்தரவு என்பது அமலாக்கத்துறைக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அதே சமயம் இது வந்து ஒன்றும் இறுதி உத்தரவு கிடையாது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, டாஸ்மார்க் ஊழலை விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கேஸ். அப்போ அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத இனிமே தான் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுவாங்க. இப்போ இந்த இதுக்கு இந்த ஒரு இடைக்கால தடைக்கே வந்து என்னமோ பாஜகவுக்கு சம்மட்டி அடி அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொன்னார் அப்படின்னா, அப்போ இதற்கு முன்னாடி வந்து திமுகவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கொடுத்த சம்மட்டி அடிக்கெல்லாம் வந்து ஆர் எஸ் பாரதி தான் வாய் திறந்திருக்காரா? இதற்கு மட்டும் நேராக வந்து உடனே ப்ரெஸ் மீட்டு கொடுத்து இது வந்து இன்னும் மிகப்பெரிய வெற்றி மாதிரி வந்து திமுக கொண்டாடுறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அண்ணா நகர் பாலியல் வழக்கு சம்பந்தமாக திமுக போட்ட வழக்கில் திமுகவுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. செந்தில் பாலாஜி வழக்கில் அமைச்சராக பதவி தொடரக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. அதெல்லாமே திமுக அரசாங்கத்துக்கு எதிரானது தானே. அதனால் வந்து இந்த இடைக்கால தடை உத்தரவுக்கு வந்து திமுக வழக்கம் போல் வந்து வெற்றி கொண்டாட்டம்லாம் செய்யும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கவர்னருக்கு எதிரான தீர்ப்புக்கு வந்து ஒரு மாபெரும் வெற்றி விழாவே நடத்திட்டாங்க தெரியும், பார்த்தீங்கல்ல நீங்கள். இப்போ அந்த வழக்குக்கு என்னாச்சு?
உயர்நீதிமன்றம் அந்த சட்ட மசோதாவுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி தான் வந்து இதுவும் ஒரு இடைக்கால தடை. இதற்கு மேலே தான் வந்து இந்த வழக்கு விசாரணை தொடரும். இடிக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ED வந்து பதில் சொல்லுவாங்க. அதற்கு பிறகு தான் வந்து ஒரு இறுதி தீர்ப்பு வரும். ஸோ அது அப்போ தான் வந்து தெரியும் உண்மையிலேயே வந்து இதில் ஜெயிச்சது யார் அப்படிங்கிறது. பட் அதே சமயம் இந்த இடைக்கால உத்தரவு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இடிக்கு, அமலாக்கத்துறைக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை.
இதுல நம்ம நேற்று தான் பார்த்தோம், சினிமா துறையினர்கிட்டலாம் விசாரணை ஆரம்பிக்க போறாங்க. ஆகாஷ் பாஸ்கரன்ட்ட இருந்து நாற்பது கோடி, இருபத்தி அஞ்சு கோடி, பதினஞ்சு கோடின்னு முக்கியமான சில சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்கள்லாம், தனுஷ் போன்ற நடிகர்கள்லாம் அவர்கிட்ட இருந்து முன்பணம் வாங்கியிருப்பதாகவும் அதற்கான ஆவணத்தை ED கைப்பற்றியதாகவும் செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. சினிமாவில் விசாரிக்க போறாங்க அப்படின்லாம், சினிமா துறையில விசாரிக்க போறாங்க, இன்னும் யார் யாரெல்லாம் சிக்க போறாங்க, இது வந்து குறிப்பாக உதயநிதிக்கு வைக்கப்பட்ட குறி, இதுல ஸ்டாலினும் சிக்க போகிறார், இது மாதிரியான செய்திகள்லாம் இங்க வந்துட்டு இருந்தப்ப இப்ப இந்த இடைக்கால தடை என்பது ஆஹ், நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எப்படி வந்து கண் கண் முன்னாடி நம்ம வந்து டாஸ்மாக்கில் ஊழல் நடக்குது, இன்னும் வந்து டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தினமும் பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க, கள்ளச்சந்தையில் விற்கிறாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து மதுபானம் விற்கிறாங்க, அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானம் தனியார்களுக்கு போகுது அப்படிங்கிறது அனைத்துமே நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். தெரிஞ்சாலும் இந்த வழக்கில் எப்படி வந்து திமுக இவ்வளவு ஸ்ட்ராங்காக வந்து வாதா வாதாடிட்டு இருக்காங்க, எப்படி வந்து இவ்வளவு தைரியமாக உச்சநீதிமன்றம் போய் வழக்கு போடுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை வந்து நம்மளுடைய பார்வையாளர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது முதல்ல அமலாக்கத்துறை ஒரு வழக்கில் எப்படி உள்ளே வரும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அமலாக்கத்துறை ஒரு ஒரு வழக்கில் உள்ளே வரணும் அப்படின்னா அதற்கு வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும். ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னால் என்ன? ஒரு மாநிலத்தில் ஏற்கனவே வந்து காவல்துறையோ அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறையோ ஏற்கனவே ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி ஒரு வழக்கு பதிவாகி இருந்தால் அந்த வழக்கின் மூலமாக அமலாக்கத்துறையால் உள்ளே வர முடியும். ஸோ இதுதான் வந்து அமலாக்கத்துறைக்கு இருக்கக்கூடிய ப்ரொசீஜர். இப்போது டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணுறாங்க. ரெய்டு பண்ண உடனே செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் செந்தில் பாலாஜி வந்து ஒரே கேள்வியே திரும்ப திரும்ப கேட்டார். அது என்ன அப்படின்னா, எந்த வழக்கின் அடிப்படையில் ED வந்து இங்கே வந்து ரெய்டு பண்ணுறாங்க, எந்த வழக்கின் எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் அவங்க வந்து இந்த வழக்கை விசாரிக்க போகிறாங்க, அது தொடர்பாக எந்த விதமான அறிக்கையும் வந்து ED கொடுக்கவே இல்லை அப்படின்னு செந்தில் பாலாஜி ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார். இது ஏன் அப்படின்னா, இப்போ அமலாக்கத்தை நான் ஏற்கனவே முன்னாடியே சொன்னேன், அமலாக்கத்துறை ஒரு வழக்கில் உள்ளே வரணும் அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு FIR இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
அப்போது டாஸ்மார்க் நிறுவனத்தின் மேலே எந்த எஃப்ஐஆருமே இல்லையா? அப்போ ஏன் வந்து செந்தில் பாலாஜி இந்த கேள்வியை கேட்குறாரு அப்படிங்கிறது தான் வந்து இங்கே மிக முக்கியமானது. இப்போ செந்தில் பாலாஜி தரப்பு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமாக இந்த டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பாக எந்த ஒரு எஃப்ஐஆரும் தமிழக அரசு போடவே இல்லை, திமுக போடவே இல்லை. ஓகேங்களா? அப்படி இருக்கிறம்போது நீங்கள் எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் இங்கே டாஸ்மாக்கில் ரெய்டுக்கு வரீங்க அப்படிங்கிறது தான் செந்தில் பாலாஜியோடைய கேள்வி, திமுகவுடைய கேள்வி. அந்த சமயத்தில் டிவி விவாதம் நட நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே திமுக ஆதரவாளர்களாகட்டும், இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி எல்லாருமே இந்த கேள்வியை தான் கேட்டிருப்பாங்க, எந்த எஃப்ஐஆர்னு அடிப்படையில் நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா இவங்க வந்து எவ்வளவு நுணுக்கமாக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். திமுக வந்து எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு ஊழல் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பாயிண்ட் வந்து ஒரு உதாரணம். எப்படி இருந்தாலும் டாஸ்மாக்கில் வந்து நம்ம ஊழல் செய்வோம், ஊழல் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அமலாக்கத்துறை உள்ளே வரும். அமலாக்கத்துறை உள்ளே வரணும்னா என்ன பண்ணணும்? ஏற்கனவே ஒரு FIR இருக்கணும். ஸோ அதனால் டாஸ்மாக் மேலே எந்த ஒரு எஃப்ஐஆரும் இல்லாத மாதிரி இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி அஞ்சு வரைக்குமே, இப்போ வரைக்குமே டாஸ்மாக் மேலே எந்த ஒரு எஃப்ஐஆரும் இவங்க போடவே இல்லை. அந்த அளவுக்கு நுணுக்கமாக இவங்க வேலை பார்த்துருக்காங்க. சரி, ஓகே. அப்போது டாஸ்மாக்கு மேலே வந்து எந்த எஃப்ஐஆரும் இல்லாத போது எப்படி அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வரும். அமலாக்கத்துறை எப்படி உள்ளே வராங்க அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் டாஸ்மாக் மேலே டாஸ்மாக் தொடர்பான வழக்குகள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர்கள் ஏற்கனவே நிலுவையில் இருக்குது. அப்போ அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் டாஸ்மாக் ED வந்து உள்ளே வராங்க. ED வந்து உள்ளே வந்து ரெய்டு பண்ணுறாங்க, எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ திமுக மற்றும் செந்தில் பாலாஜியுடைய வாதம் என்னவென்றால், அவங்க என்ன மாதிரி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க. அப்படி உள்ளே வந்துட்டு இப்போ நடக்கிற ஊழலை நீங்கள் எப்படி விசாரிக்க முடியும் அப்படிங்கிறது தான் செந்தில் பாலாஜியுடைய கேள்வி. அதுதான் வந்து திமுக தரப்புடைய வாதம். இப்போ புரியுதா உங்களுக்கு இவங்க எந்த அளவுக்கு வந்து நுணுக்கமாக செயல்பட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? முதல்ல எஃப்ஐஆரே போடாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு ED உள்ளே வந்ததுக்கப்புறமும் நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய ஊழலை விசாரிக்கிறதுக்கு இடிக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு கோர்ட்லேயே போய் சொல்கிறாங்க. நீதிமன்றமும் இன்றைக்கி அதை தான் சொல்லியிருக்கு. உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, நீங்கள் எப்படி வந்து ஒரு அரசு நிறுவனத்தில் போயிட்டு, அதாவது மாநில அரசு நிறுவனத்தில் எப்படி மத்திய அரசு போய் வந்து தலையிடலாம் அப்படிங்கிற அந்த அதிகார வரம்புக்குள்ள இந்த வழக்கை உள்ளே கொண்டு போகிறாங்க.
இப்போ ஊழல் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குள்ளேயே உச்சநீதிமன்றம் இன்னும் வரல. முதல் கேள்வியே அமலாக்கத்துறைக்கு இந்த வழக்கை விசாரிக்க அதிகாரம் இருக்கா இல்லையா, முதல் கேள்வி. இரண்டாவது, எந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் நீங்கள் இந்த ஊழல் வழக்கை விசாரிக்க போறீங்க? அப்போது FIR போட்டது எல்லாமே அதிமுக ஆட்சி காலம் அப்படிங்கிற போது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலை வேணால் ED விசாரிக்கலாம். ஆனால் அந்த எஃப்ஐஆரை வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடிய ஊழலை நீங்கள் எப்படி விசாரிக்க முடியும்? இந்த இது இதுதான் வந்து கேஸ். இந்த இடத்துலையே வந்து அதாவது வழக்கோட ஆரம்ப கட்டத்திலேயே இந்த வழக்கு விசாரணையே நடக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோட திமுக இன்னைக்கு செயல்படுறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து திமுகவுடைய அந்த சட்ட நிபுணத்துவம் எப்படி வந்து எல்லா ஓட்டையிலையும் வந்து உள்ளே புகுந்து வெளியில் வராங்க அப்படிங்கிறத தான் நம்மளுடைய பார்வையாளர்கள் தெரிஞ்சுக்கணும்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது டெல்லி செல்ல இருக்கிறார். நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் கலந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனா எதிர்கட்சி தலைவர்கள் அதெல்லாம் அதுக்கெல்லாம் நீங்க போக கிடையாது, தமிழக தேவைக்காக போகாதவர் தன் குடும்ப தேவைக்காக செல்கிறார், இதெல்லாம் அந்த தம்பி படுத்தும் பாடு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து தொடர்ச்சியாக மாறி மாறி குற்றம் சொல்லிக்கிறாங்க. போன வருடம் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த வருஷம் நான் பங்கேற்கிறேன், தமிழகத்துக்கான உரிய நிதியை பெறுவதற்காக நான் டெல்லி செல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த உரிய நிதி எவ்வளவு அப்படின்னு இப்போ வரைக்கும் திமுக சொன்னதே கிடையாது. எப்பவுமே வந்து அந்த விஷயத்தை பற்றி மட்டும் பேசவே மாட்டாங்க. எங்களுக்கு உரிய பங்கு வரல, நாங்கள் இவ்வளவு வரி கட்டுறோம், எங்களுக்கு வந்து இவ்வளவு தான் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க வந்து பொத்தாம் பொதுவாகவே பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர, நாங்கள் ஒரு லட்சம் கோடி வரி கட்டியிருக்கோம், எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி மத்திய அரசு நிதி பங்கீட வரணும், ஆனால் முப்பதாயிரம் கோடி தான் வந்திருக்கு, மீதி மத்திய அரசு கொடுக்க வேண்டிய இருபதாயிரம் கோடி எங்கே இப்படின்னு ஒரு நம்பர், ஒரு டேட்டா இந்த மாதிரி திமுக எப்பவுமே கொடுக்காது. அவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லி அதுலேயே நின்று விளையாடிட்டு இருப்பாங்களே தவிர, அதுலேயே நின்று மக்களை ஏமாற்றிட்டு இருப்பாங்களே தவிர, ஒரு டேட்டா வச்சு இவங்க எப்பவுமே பேசவே மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் திமுகவுடைய ட்ராப்பில் தான் போய் மாட்டிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்னமோ பெருசாக வந்து கேள்வி கேட்ட மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து கரெக்டாக போய் திமுகவோட ட்ராப்லேயே மாட்டிக்கிறார். இப்போ என்ன நெரேட்டிவ் அவங்க செட் பண்ணுறாங்க பாரு, மா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மாநில உரிமைக்காக டெல்லிக்கு போகிறதையே அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிண்டல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி மறுபடியும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மற்றும் அதிமுகவுக்கும் ஒரு பின்னடைவை தான் இந்த நிறைய இந்த விவாதம் வந்து கொடுக்கும். ஸோ இந்த அரசியலையே வந்து முதல்ல எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அதிமுகவினரோ அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை.
இவங்க வந்து திமுகவுடைய நெரேட்டிவ் பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னா, பாஜக வந்து தமிழகத்துக்கு எதிராக இருக்கிறது, பாஜக வந்து தமிழகத்தை வஞ்சிக்கிறது, அவங்க வந்து நம்ம நிறைய நம்மக்கிட்டேருந்து வந்து நிறைய நிதி வாங்கி வரி வாங்கிட்டு நம்மளுக்கு நிதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த நெரேட்டிவை திமுக தொடர்ச்சியாக இங்கே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதை உடைக்கணும், பாஜக மேலே இருக்கக்கூடிய அந்த பழியை உடைக்கணும் அப்படின்னா திமுக இன்னைக்கு அதிமுகவுக்கும் அந்த வேலை இருக்குது, அதிமுகவும் அதை செய்யணும். அப்போ அதிமுக அதை எப்படி செய்யணும்? பாஜகவோட நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜகவை வந்து இவர்கள் வில்லனாக காட்டுவதன் மூலமாக அதிமுகவையும் சேர்த்து வில்லனாக காட்டுவார்கள். அதைத்தான் திமு அதி திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பண்ண போகிறாங்க. அப்போ அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த நெரேட்டிவை அதிமுக உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நிதி வாங்க போறீங்களா, எவ்வளவு நிதி வாங்க போறீங்கன்னு சொல்லுங்க, நான் வாங்கி தரேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கணும். என்ன தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு பொய் சொல்றீங்களே, எந்த இடத்துல தமிழகத்தை வஞ்சி வஞ்சிக்கிறாங்க? பாஜக வந்து மத்திய அரசு வந்து எந்த நிதியை கொடுக்காம விட்டுருக்காங்க சொல்லுங்க, நான் வாங்கி தரேன் அப்படின்னு இவர் களத்தில் இறங்கணும். அப்படித்தான் வந்து இந்த நெரேட்டிவை உடைக்க முடியும். அதை விட்டுட்டு வந்து வெள்ளை கூட பிடிக்கிறாங்க அப்படின்னு அவரும் இந்த பக்கம் வந்து தவழ்ந்து போக போகிறாரு அப்படின்னு இவரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். இந்த க இதெல்லாம் இந்த கதையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு தான் சாதகமாக முடியும். அதை வந்து அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமியோ புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல.
அரக்கோணம் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வ செயல் அவர் செய்த பாலியல் குற்றங்களுக்கு திமுக அரசாங்கம் எந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன் வந்து இந்த இதை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே வந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாகவே தான் இங்கே இருக்காங்க. நீங்கள் எந்த வழக்கை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே அவர்கள் முதல்ல வந்து குற்றவாளிக்கு ஆதரவாகத்தான் பேசினாங்க. அந்த குற்றச்சாட்டு பொதுவெளிக்கு வந்ததுக்கப்புறமா எல்லாரும் வந்து அதற்கு எதிராக வந்து புகார் கொடுத்ததுக்கப்புறமா உடனடியாக வந்து கமிஷனர் வந்து அருண் வந்து வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறார். இல்லை இல்லை நாங்கள் அவரை வந்து உடனடியாக அரெஸ்ட் பண்ணிட்டோம், இந்த குற்றச்ச செயலில் வந்து அவர் ஒருத்தர் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்து உடனடியாக அந்த வழக்குடைய தன்மையவே மாற்ற மா மாற்றுங்கிற மாதிரி வந்து அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தார். ஈவன் அதற்கு பிறகு நடந்த நிறைய பாலியல் வழக்குலையும் பார்த்தீங்க அப்படின்னா குற்றவாளிகளுக்கு ஆதரவாக காவல்துறையே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கறது தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் குறிப்பிட்ற அந்த அரக்கோணம் சம்மந்தப்பட்ட அந்த இளம்பெண் சம்மந்தப்பட்ட வழக்குலையும் காவல்துறை வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க? பாதிக்கப்பட்ட பெண் சொல்வது பொய் அப்படிங்கிற மாதிரி, அதாவது குற்றவாளிக்கு ஆதரவாக காவல்துறையே அறிக்கை கொடுத்துருக்கு.
ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்ததுக்கப்புறமா தான் தேசிய மகளிர் ஆணையம் நேரடியாக வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு அவங்க கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இதன் மூலமாகவாது அந்த குற்றவாளி உண்மையிலேயே தண்டிக்கப்பட்டு அந்த பெண் சொல்லியிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளில் உண்மைத்தன்மை இருக்கான்னு நேர்மையாக விசாரணை செய்யப்பட்டு உண்மை வெளியே வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதன் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.